Hello friends, welcome to my channel. நாம் இப்போது சூப்பரான seempal recipe தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியான ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாம் ஒரு லிட்டர் சீம்பால் எடுத்திருக்கோம். இந்த சீம்பால் வந்து நமக்கு மாடு கன்று போட்டு மொதல் மூணு நாளைக்கு கிடைக்கும். நமக்கு மொதல் நாள் கிடைச்ச பால் இது. எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள், பயங்கர எல்லோயிஷாகவும் இருக்குது. இது ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபி. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு இதில் ஒரு கால் கிலோ அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கோம். அது கூடவே ஒரு மூணு நாலு ஏலக்காவையும் இடித்து சேர்த்துருக்கோம். இதை வந்து இந்த சுகர் நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஸ்கூல் இல்லைன்னு சொன்னா நாளைக்கு தான் ஸ்கூல் இருக்கு.
நாளைக்கு இருக்கா?
பால் பாருங்கள் நமக்கு எவ்வளோ திடமாக இருக்குதுன்னு. இது மாதிரி இருந்தால் தான் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா கெட்டியாகவும் இருக்கும்.
கொஞ்சம் தள்ளி நீ வேலை கொஞ்சம்
நான் இதை எப்படி வச்சுருக்கேன்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் ஒயர் ரேக் வச்சுருக்கேன். ஒயர் ரேக் வச்சுட்டு அதில் இந்த சின்ன பாத்திரத்தில் இந்த பாலை ஊற்றி வச்சுருக்கேன். இந்த சின்ன பாத்திரத்தில் இந்த பால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாத்திரத்தையும் மூடி அதுக்கு மேலே உள்ள பாத்திரத்தையும் நான் மூடிட்டேன். மூடிட்டு இதை ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு.
ஒன்றுமே தெரியல.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு கத்தி வச்சு சைடில் வந்து நம்ம லைட்டாக இது கீறி விடுறோம். இதை ஒரு பாத்திரத்தில் வச்சு கமுத்துங்க க கமுத்துனோம்னா ஈஸியாக நமக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், எடுக்கும் போதே நமக்கு தெரியும் சூப்பராக இருக்கும். இதை வந்து நமக்கு தேவையான அளவு பீஸ் போட்டுக்கலாம்.
அது சென்டரா?
சின்ன சின்ன கேக் மாதிரி வரும் பாருங்கள். ஆனால் சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.
எனக்கு தெரிஞ்ச மாதிரி.
ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இதை மாதிரி மேலும் நல்ல நல்ல ரெசிபி தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. Thank you.